விஞ்ஞானகலருக்கு ஆணவம் மட்டும்தான் இருக்கும், பிரளயாகலருக்கு ஆணவமும் கண்மமும் இருக்கும். ஆனா மாயை இருக்காது, உலகத்துல சிக்கிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்ப இறைவன் வந்து உபதேசிக்கிறான். நிறைய பேருக்கு இருக்கும்ல, அப்ப நேரா போயிட வேண்டியதான் கோபுரத்துக்கு. எத்தனை வருஷம் கோயிலுக்கு வர்றது? முருகப்பெருமான் பதிலே சொல்லலை. அப்ப நாமும் ஒரு கோபுரத்தை தேர்ந்தெடுத்து மேலிருந்து கீழே குதிக்கலாம், முருகப்பெருமான் வருவானா அப்படின்னா முருகப்பெருமான் வரமாட்டான், ஆம்புலன்ஸ் தான் வரும், ஆம்புலன்ஸ் தான் வரும். காரணம் என்ன தெரியுங்களா? அவர் பக்குவப்பட்ட ஆன்மா, அதனால முருகப்பெருமான் வந்தார். அதனால தான் அவர் சொல்றாரு பாருங்க, வழி வழி அடிமைங்கிறார். பல பிறவிகள்ல முருகப்பெருமானுக்கு அடிமையா இருந்தவர், தொண்டு செய்தவர். இந்த பிறவியில முருகப்பெருமான் அவரை தாங்கினான், நிறுத்தினான், ஏந்தினான். நாம் அந்த முயற்சியெல்லாம் செய்யக்கூடாது. முதல்ல முருகப்பெருமான மனசார நினைக்கணும், அதுதான் முதல் வேலை. அந்த ஒளி தேகமாக மாறியது முருகப்பெருமான். வேலோடும் மயிலோடும் காட்சி தந்தான். தந்துட்டு சொன்னாரு, என்னை பாடு. அருணகிரி சுவாமிகளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது பாடுறதா? என்னது பாடுறதா? என்ன பாடுறது? என்னால என்ன பாட முடியும்? இத்தனை நாள் பொய்யின்பத்தை எல்லாம் மெய்யென்று பாடிய எனக்கு இந்த பழக்கப்பட்ட நாக்கு பாருங்களேன், பழக்கம்னு ஒன்று இருக்கு, அதுதான் வழக்கம். அது நல்லதோ கெட்டதோ, நம்முடைய ஐம்புலன்களுக்கு நல்லதை பழக்கிட்டீங்கன்னா அது நல்லதுதான். இன்னைக்கு என்னுடைய மகன் காலேஜில் படிக்கிறாரு. ஃபோனை பேசிட்டு வைக்கும் பொழுது வழக்கமாக நான் திருச்சிற்றம்பலம், அவர் சிவசிதம்பரம் பார். நான் ஒருவேளை திருச்சிற்றம்பலம் சொல்ல மறந்துட்டேன்னா அங்கிருந்து திருச்சிற்றம்பலம் கட்டக்குரல்ல அவர் என்ன மறந்துட்டீங்கன்னு நான் உடனே சிவசிதம்பரம் சொல்லி வைப்பேன். காரணம் என்ன தெரியுங்களா? பழக்கம். அது நல்லதோ கெட்டதோ பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும். தன்னையும் அறியாமல் அது மனசுக்குள்ள போகும். அருணகிரி சுவாமிகள் சொல்றாரு பாருங்க, ஐயா நான் என்னத்தை பாடுவேன், இந்த நான் இதுவரைக்கும் பொய்யின்பத்தை மெய்யென்று பாடி பாடி பழக்கப்பட்ட நாவுக்கு இப்போ உண்மையான மெய்யின்பத்தை பாடுவதற்கு வருமா? எப்படியா பாடுவேன்?